நாம எதுல இருந்து முதலாவது விடுதலை ஆகணும், எதுல இருந்து வளரணும்னு சொல்லி சொன்னா, we are victim கான்சியஸ்ல இருந்து. விக்டிம் கான்சியஸ்னா எல்லாமே எனக்கு விரோதமாக நடக்கிறது என்கிற எண்ணம். நான் ஏதோ இந்த உலகத்துல ஒரு பரிதாபமான ஆளு, life is happening to me, எல்லாம் இப்படி சொல்றேன், எல்லாம் தலையெழுத்து மாதிரி தான் நடக்குது, எல்லாம் தலையெழுத்து மாதிரி தான் நடக்குது, வாழ்க்கை என்னை நோக்கி நடக்குது, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது victim consciousness. Life happens to me. சில பேர் இப்ப கூட அப்படி ஒத்துக்கிற மாதிரி இல்லை, நீங்க யாரும் அப்படி ஒத்துக்கிற மாதிரி தெரியல, இல்ல இல்ல நாங்களாம் அப்படி இல்லைன்ட்டு. அதனால இன்னும் கொஞ்சம் நான் விளக்கமா சொல்றேன். எனக்கு வெளியே இருந்து என்னமோ ஒன்று என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. எனக்கு என்னுடைய வாழ்க்கையோ என்னுடைய என்னுடைய தலையெழுத்தையோ என்னுடைய எதிர்காலத்தையோ எனக்கு வெளியே இருந்து ஒன்று தீர்மானிக்கிறதுன்னு நினைக்கிறோம். அது கடவுளா கூட இருக்க முடியும். சில பேருக்கு கடவுள், சில பேருக்கு பிசாசு, சில பேருக்கு ஜோசியம், சில பேருக்கு பிறந்த தேதி, ஏதோ ஒன்று தங்கள் தலையெழுத்த தங்களுக்கு வெளியே தீர்மானிக்கிறது. எத்தனை பேர் நம்புறீங்க கடவுள் என்னைக்கு என்னைக்கு யோசித்தாரோ அன்னைக்குதான் நீங்க பிறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு? அல்லது எத்தனை பேர் யோசிக்கிறீங்க என்னைக்கு கடவுள் நினைக்கிறாரோ அன்னைக்குதான் நீங்க சாகுறீங்கன்னு சொல்லிட்டு? நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்குது. இது பாருங்க, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் இறைவன். இது வந்து எங்கேயோ வெளிப்படுத்தல் இருபத்தி மூணு ரெண்டுல இருக்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னாருக்கு இன்னாருன்னா அவர் எழுதி வைக்கல, ஏற்ற துணையை தருவார்னு சொல்லியிருக்குதே பிரதர், ஏற்ற துணையை தருவார்னு சொல்லியிருக்குதே. கர்த்தர் எனக்கு தந்த ஏற்ற துணை. நான் சொல்றேன், அதெல்லாம் அவர் மேட்ரிமோனியல் சர்வீஸ் எல்லாம் வைக்கல, அவர் வந்து கல்யாண மாலை நிகழ்ச்சி எல்லாம் நடத்தல பாருங்க. பரலோகத்துல நல்ல ஒரு மணமகன் உனக்கு வருவான் அப்படின்லாம் அவர் அங்க சொல்லிக்கிட்டு இல்லை. கர்த்தர் தந்த துணையா இருந்ததுன்னா வீட்டுல பானை மூடும் போது கூட சத்தம் வராது பாருங்க, அவ்வளவு அமைதலா இருக்கும் வீடு. இது கர்த்தர் தந்த துணை இல்லைன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். முதல்லயே சர்ச்சில் அப்படி சொல்லிவிட்டாங்கன்றதுனால நாம அப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறோம். இது நாம செலக்ட் பண்ணோம். கர்த்தர் தந்த துணையா இருந்தா ஏன் கேட்கிறோம்? ஏற்றுக்கொள்கிறாயா, வேற யாரும் முகத்தையும் பார்க்காம நடப்பாயா அப்படின்னா ஏன் கேட்கிறோம்? கர்த்தர் தந்துக்கிறார் போ அப்படின்னா நடக்க மாட்டேன் போ அப்படின்னு அனுப்பிச்சிருவோம்ல. நீங்க சந்தேகத்தை தானே கேட்கிறோம், ஆஹ் நடப்பாயா அப்படின்னு. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாமே இந்த இந்த உலகத்துல என் என் தலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எவ்வளவு முடி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு முடி இருக்கும், எவ்வளவு வழுக்கை ஆவான்னு கூட கர்த்தருக்கு தெரியும். அவர் வந்து ஒரு பெரிய வீடியோல இந்த மாதிரி ஜூம் போட்டு பாத்துட்டு இருக்கிறார். ஆஹ் இப்ப இவனுக்கு ரெண்டு முடி விழுந்துருச்சு. ஏன்னா அந்த வசனம் இருக்குல்ல, அவருக்கு தெரியாம உங்க தலையில இருந்து ஒரு முடி கூட விழாதுன்ட்டு அதை அப்படியே லிட்டரலா நம்புறோம் பாருங்க. ஒவ்வொரு முடியும் அவருக்கு தெரியும் போல் இருக்குது. ஆஹ் இன்னைக்கு அவன் டை அடிப்பான், இப்ப அவன் கால் லெப்ட் காலத்துக்கு வைப்பான், இப்ப அவன் ரைட்டு காலத்துக்கு வைப்பான் அப்படின்னு கர்த்தர் இங்க வந்து பப்பட் ஷோ நடத்திட்டு இருக்கிறாரு, ஆஹ் நூல் கட்டி விளையாடிட்டு இருக்கிறாரு. இப்படி வந்து ஜனங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கடவுள் தான் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
எந்த செடியை முளைக்கணும்னு கடவுளுக்கு தெரியும், எந்த செடி வாடி போகணும்னு கடவுளுக்கு தெரியும். அப்படிலாம் கிடையாது. அவர் பூமியை ஆசீர்வதிச்சார். அவர் பூமியை ஆசீர்வதிச்சார். மனிதர்களே இல்லாத இடத்துல லட்சக்கணக்கான பூக்கள் பூத்து தொங்கிக்கிட்டு இருக்குது. அவர் பூமியை ஆசீர்வதிச்சாரு. நீங்க விதைச்சா அது வளரப்போகுது. அதுக்கு சரியான தண்ணி ஊத்தி சரியானபடி வெயில்லாம் இருந்ததுன்னா அது வளரப்போகுது. பாருங்க, வீட்டுக்குள்ள வளர்ற செடியெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க இப்போ. அதெல்லாம் ஆதி ஆகமத்துல இல்ல. வீட்டுக்குள்ள வளருது பாருங்க செடி. ஆதி ஆகமத்துல எந்த தென்னை மரம் வந்தது தெரியல. ஆனா இப்போ மூணு மாசத்துல காய் பறிக்கிற மாதிரி தென்னை மரம் எல்லாம் உண்டாக்கிட்டாங்க. சோ முதலாவது நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது, என்னமோ வெளியே இருந்து எனக்கு ஒண்ணு நடக்குது, என் வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னு நினைக்க கூடாது. ஆஹ் சார், அப்போ கடவுள் என் வாழ்க்கையை தீர்மானிக்கலையா? கடவுள் நிலத்தை ஆசீர்வச்ச மாதிரி உங்களை ஆசீர்வச்சுக்கிறார். கடவுள் சித்தத்தை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? என்னவெல்லாம் நல்லது நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கடவுள் சித்தம். ஏன்னா கடவுள் நல்லவர், அதை விளங்கிக்கணும். கடவுளை பத்தி சரியா விளங்கி கொள்ளாததுதான் நமக்கு ரொம்ப பிரச்சனையான ஒரு விஷயம். இந்த உலகத்துல கடவுளே நமக்கு எதிர்த்து நிக்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. கடவுளே நமக்கு எதிர்த்து நிக்கிறாரு, இந்த உலகமே நமக்கு எதிர்த்து நிக்குது. நான் சொல்றேன், இந்த உலகத்துல எதுவுமே யாருமே உங்களுக்கு எதிர்ப்பா இல்ல. இந்த உலகத்துல எதுவுமே உங்களுக்கு எதிர்ப்பாக நடக்கவே இல்லை. அது கொரோனா வைரஸா இருந்தாலும் சரி, வாந்தி பேதியா இருந்தாலும் சரி, எதுவுமே உங்களுக்கு எதிர்த்தா நடக்கல. நீங்க நினைச்சுக்க கூடாது, ஐயோ வயிறு வலி, ஆஹ் எனக்கு வயிறு வலிக்குது, அடிக்கடி டாய்லெட் போகணும் இருக்குதே, இது என்ன கர்த்தர் ஏன் இப்படி சோதிக்கிறாரு? இல்ல, என்ன சாப்பிடக்கூடாதுன்றத கத்துக்கிட்டீங்கன்னா இனிமே அது வராது. என்ன சாப்பிட்டதுனால இது வந்துச்சு? ஆஹ் நேத்து கடை அந்த ரோட்ல போகும்போது சிவப்பு கலர்ல சர சர சரன்னு இருந்ததுனால வாங்கி சாப்பிட்டதுனால உண்டாகிற பிரச்சனை போல் இருக்குது, இனிமே அதை வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு கத்துக்கிட்டீங்கன்னா every experience is learning experience. நீங்க ஒரு காரியத்துல பயங்கரமா ஜெயிச்சிட்டீங்க, ஆனா எதுவுமே அதுல இருந்து கத்துக்கலன்னா நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க பயங்கரமா தோத்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனா பல காரியங்களை கத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இங்க எதுவும் உங்களை உங்களை அழிக்கிறதுக்காக, உங்களுக்கு உங்களை மோசம் போக்குறதுக்காக இந்த உலகத்துல எதுவுமே நடக்கல. நீங்கள் கற்றுக்கொள்வதற்காக, நீங்கள் மேலே வருவதற்காக அத்தனை காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க பாக்கியவான். சில பேருக்கு எப்ப பார்த்தாலும் எல்லாருமே தங்களுக்கு விரோதமா இருக்கிற மாதிரியே யோசிக்கிறாங்க. யாராவது ரெண்டு பேர் அந்த பக்கம் தனியா நின்று பேசியிருந்தா கூட என்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க, என்னை கெடுக்கிறதுக்காக பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்து வந்ததுதான் இந்த சூனியம், எலுமிச்சை பழம், முட்டை, இதெல்லாம்.
கேட்காதீங்க என்கிட்ட, பிரதர் அதுக்கெல்லாம் வல்லமை இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையா, அதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. அதுக்கு போயிட்டு முட்டையும் எலுமிச்சை பழத்தையும் அதையும் இதையும் ஒருத்தன் செலவு பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, அவன் மேலதான் எனக்கு ரொம்ப வேடிக்கை, அவன் மேலதான் வருத்தம். அவனுக்கு விஷயம் தெரிய மாட்டேங்குது. உங்க முன்னால போய் வந்து நின்னு நாசமா தான் போவேன்னு சொன்னாலே நீங்க நாசமா போயிடுவீங்க, அந்த அளவுக்கு நீங்க வீக்கா இருக்கிறீங்கன்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் அவன் முட்டை எல்லாம் செய்ய வேண்டியிருக்குது. சும்மா வந்து சொன்னாலே போதும், அவ்வளவு பயந்து போயிருக்கிறோம் நம்ம. நீங்க பயப்படாம இருந்தீங்கன்னு வச்சீங்களா, முட்டை இல்ல பாறாங்கல்லே வச்சாலும் ஒண்ணும் நடக்காதீங்க. உங்களுக்குள்ள நீங்க எப்படி இருக்கீங்கன்றதான் இங்க முக்கியம். எனக்கு வெளியே ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்கும்போது எல்லாமே எனக்கு பயமா தெரியுது. முடிய பார்த்தா பயம். சில சமயம் நம்ம முடிய நம்ம வீட்டுல புரண்டு முள்ளா வரும் பாருங்க, ஆஹா முடிய எவனா புடுங்கிட்டு போயிட்டான், செஞ்சிட்டான் அப்படின்னு. சில பேர் அந்த பயத்துல இருக்கிறாங்க. யார் நமக்கு விரோதமா பேசுறாங்க, நாத்தனாரு, மாமியாரு, அஹ் மருமக, இவங்க எல்லாருமே நமக்கு விரோதமாவே இருக்கிறாங்க பாருங்க. உங்களை உங்களை வேதனைப்படுத்தணும்னே கடவுள் அந்த பொண்ணை உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சுக்கிறாரு. உங்களை வேதனைப்படுத்தணும்னே இந்த வீட்டுக்கு கடவுள் உங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. இப்படி நினைக்கிறாங்க சில சமயத்துல. முதல்ல அந்த VICTIM CONSCIOUSNESS, அவங்க அவங்க வார்த்தை எப்படி இருக்கும் பாருங்க, எனக்கு ஏன் தான் இப்படி நடக்குதோ, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ. இதெல்லாம் நீங்க ஒரு முறை கூட பேசலாம், நீங்க ரொம்ப நல்லவங்க. இல்ல நீங்க நேத்து கூட அதுதான் பேசுனீங்கன்னா நாளையில இருந்து பேசாம இருங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ, இது ஏன் தப்பே இல்லை, ஏதாவது நடந்துடணும்னு டெஸ்பரேட்டா இருப்பாங்க. எப்படியாவது ஏதாவது நடந்துடணும் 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 நடந்துடணும், கடவுளே கடவுளே நடந்துடணும் நடந்துடணும் நடந்துடணும், டெஸ்பரேட். ஆக்ஷன் ஓரியன்டா இருக்க மாட்டாங்க, பதட்டத்திலே இருப்பாங்க. ஆக்ஷன் ஓரியன்டா இருக்கிறது வேற, டெஸ்பரேஷனா இருக்கிறது வேற. அப்புறம் நடக்கலன்னு பிறகு அழகா ஒரு கதை வச்சிருப்பாங்க. உங்களுக்கு நீங்க ஏன் இன்னைக்கு வறுமையில இருக்கீங்க, நான் வந்து உங்ககிட்ட தனியா கேட்கறேன்னு வச்சுக்கீங்களேன், உட்காந்து உங்ககிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறேன்னு வச்சுங்களேன், அந்த பேட்டியெல்லாம் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சேன்னா உங்களுக்கு தெரியும், அதுல உங்க பேர் வரவே வராது. உங்களை படிக்க வைக்கலன்றதுல இருந்து, நீங்க படிக்கல இல்ல, உங்களை படிக்க வைக்கல, அந்த சரியான ஸ்கூல்ல வைக்கல, சரியான ஆளு கல்யாணம் பண்ணி கொடுக்கல, சரியான விதத்துல இது நடத்தல, டெஸ்பரேட் பிளேம் ஸ்டோரி நீங்க சொல்வீங்கன்னா, இன்னொருவர் மேல் பழி போடுகிற ஒரு கதை உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் வாழ்க்கையினுடைய முதல் படியை இன்னும் தாண்டல. ஆண்டவர் வந்து கேட்கிறார், சுகமடைய விரும்புகிறாயா? சொல்றான், என்னை தூக்கி உள்ள விடுறதுக்கு யாருமே இல்லைங்க. அடிக்கடி நம்ம வாயிலிருந்து வர வார்த்தை பாருங்க, எனக்கு யாருமே இல்லை, உதவுவார் யாரும் இல்லை, ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்லை. யார் இருக்கணும்?
இந்த ரெண்டு கையும் இந்த ரெண்டு காலும் வச்சு நம்ம நாம ஹெல்ப் பண்ணாத போது, நமக்கு நாம ஹெல்ப் பண்ணிக்காத போது, நமக்கு யாரு ஹெல்ப் பண்றதுக்கு இருக்கணும்? அப்படி ஹெல்ப் பண்ணிட்டா மட்டும் நம்ம அப்படி எப்படி ஏத்துப்போம்? நம்ம தான் இந்த கையை நீட்ட மாட்டேன்றோம், காலால் நடக்க மாட்டேன்றோம். நம்ம கையும் காலையும் நம்ம பயன்படுத்தாத போது வேற ஒருத்தர் வந்து எப்படி செய்வாங்க? என்னை தூக்கி இந்த குளத்துல விடுறதுக்கு யாரும் இல்லை சுவாமி, யாரும் இல்லை சாமி. சில பேர் ஜபமே அப்படித்தான், கர்த்தாவே எனக்கு யாரும் இல்லப்பா, நீங்க மட்டும்தான். அவர் சொல்லுவார், நான் கூட இல்ல, இவ்வளவு பேரை தந்திருக்கிறேன்னு யூஸ் பண்ண மாட்டேன்ற, அப்புறம் என்ன மட்டும் பார்க்காத என்ன மட்டும் என்ன பண்ண போற நீ? நமக்கு இவ்வளவு இவ்வளவு சொந்தக்காரங்க கிடைக்கிறாங்க இந்த உலகத்துல. நம்ம பாருங்க, இத்தனை கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்கும் போது நமக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்க கிடைக்கிறாங்க. அண்ணன் தம்பி, அதனால உண்டான உறவுகள், அவங்க மனைவி, ஆஹ் பிள்ளைங்க, இப்படி கொஞ்சம் உறவுகள் கிடைக்கிறாங்க. இதை பயன்படுத்திக்கவே மாட்டேன்றோம். இவங்களோட நல்லா இருப்போம், இவங்களை பயன்படுத்திப்போம், இவங்களை வச்சு நம்ம நம்ம நம்மளுடைய வாழ்க்கைய சந்தோஷமாக்கிப்போம்னு செய்ய மாட்டேன்றோம். அப்புறம் கடவுள்கிட்ட வேற, கடவுளே வந்து ஹெல்ப் பண்ணு, உனக்கு கொடுத்தத நீ நீ சரியா ஹேண்டில் பண்ணல, இப்ப நான் மட்டும் வந்து இறங்குனா கூட நீ என் கூட சண்டை தான் போடுவ, உன் கண்ணுக்கு நான் தெரியாம இருக்கிற தான் உனக்கு கடவுளா இருக்க முடியும், அதனாலதான் நாங்க உனக்கு கண்ணுக்கு தெரியாம இருக்கிறேன்றாரு அவர். உங்களுக்கு தெரியுமா, நிறைய நேரத்துல கடவுள் ஏன் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேன்றாருன்னு? தெரிஞ்சா அவரை கடவுள்னு ஏத்துக்க மாட்டோம். அதனாலதான் பாவம் அவரே பயந்து போய் கண்ணுக்கு தெரியாம இருப்பான், அப்பதான் இவன் கடவுள்னாவது ஏத்துப்பான் அப்படின்னு கண்ணுக்கு தெரியாம இருக்கிறது தான் அவர் கடவுள். நாளைக்கு உங்க பக்கத்துல வந்து உட்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஆஹ் வாங்க அப்படின்ட்டு அவரை கடவுள் நம்ப மாட்டீங்க நீங்க. உங்க பக்கத்துல நிறைய கடவுளுங்க இருக்காங்க, பாத்துங்க. விக்டிம் ஸ்டேஜ் வந்து பிளேம் பண்றது. ஒண்ணு, ஆண்டவரே எனக்கு உதவுவதற்கு யாருமே இல்லை, அல்லது அடுத்த வரி பாருங்க, நான் இறங்குவதற்கு முன்பாக வேறொருவன் வந்து இறங்கி விடுகிறான். என் வாய்ப்பை வேற ஒருத்தன் தட்டி பறிச்சுட்டான், எனக்கு முன்னால இன்னொருத்தனுக்கு இதை ப்ரொமோஷனை கொடுத்துட்டாங்க, என் வாய்ப்பு இன்னொருத்தனுக்கு போயிடுச்சு. இது பிளேம் ஸ்டோரி தான். எந்த வகையான பழி சொல்லுதலில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நீங்க கவனத்துல வச்சு. எப்படிப்பட்ட பழி சொல்ற கதை, பழி சொல்ற கதையில தான் ஆதியாகமமே ஆரம்பிக்குது. இந்த பொண்ணு சரியில்லை, இந்த சர்ப்பம் சரியில்லை, இதுதான் என்னை ஏமாத்திருச்சு, நான் ஏமாந்துட்டேன்னு சொல்ல, சர்ப்பம் ஏமாத்திருச்சு. நீங்க நீங்க கோபம் வரும்போது என்ன சொல்லுவீங்க? என்ன கோபப்படுத்திட்டான் அப்படிதானே சொல்லுவீங்க. அவன் என்ன கோபப்படுத்திட்டான், நான் கோபப்பட்டுட்டேன் இல்லல்ல, அதை தான் சொல்றேன். நான் கோபப்பட்டேன் அப்படி சொல்ல மாட்டோம். அவன் என்ன கோபப்படுத்திட்டான், அவன் என்ன வருத்தப்படுத்திட்டா, அவன் என்ன கண்ணீர் விட வச்சுட்டா. உங்க கண்ணு அதுல நீரு, ஆனா என்ன சொல்றீங்க? அவன் என்ன கண்ணீர் விட வச்சுட்டா, அவன் என்ன துக்கமாக்கிட்டா, அவன் என்ன கோபப்படுத்திட்டான். இது எதுவுமே வெளியே இருந்து யாரும் செய்யல. இது விக்டிம்ஸ் பேசுறது. இந்த வார்த்தைகள்ல இருந்து நீங்க வெளியே வரணும்.
நான் யோசித்து பாக்குறேன், ஒருவேளை அந்த ஆண்டவர் அவனை சொல்றாரு, படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படிங்கிறாரு. உடனே அவன் எழுந்து நடந்து போறான். போகும்போது இப்படி யோசிச்சுட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன் நான். நாமளே கொஞ்சம் முன்னால எழும்பி ட்ரை பண்ணிருக்கலாமோ, பண்ணாம இவ்வளவு நாள் படுத்திருந்துட்டோமோ அப்படின்ட்டு. அவர் கையை பிடிக்கல, காலை தடவுல, முட்டிய உம் அப்படிலாம் ஒண்ணுமே பண்ணல. அவர் ஒண்ணுமே பண்ணல, அவனுக்கு எழுந்து நடா அப்படின்ட்டு போயிட்டாரு. இவனு எழுந்து நடக்கிறான். ஐயோ இவ்வளவு நாள் நம்மளே படுத்திருந்த மாதிரி ஆயிப்போச்சே அப்படின்ற மாதிரி. நிறைய பேருக்கு அதுதான் விஷயம். எழுந்து நடந்து பாருங்க. நீங்க நினைச்சுன்னு இருக்கிறீங்க உங்க கால் சரியில்லை, ஆஹ் அவனும் வந்து என்னை இறக்கி விடுறதுக்கு இல்ல, ஆஹ் என்னை அவனும் தூக்கி இவன் இறங்கி இவன் அன்னைக்கே உள்ள போகணும், எவனும் நம்மளை ஹெல்ப் பண்ண வேண்டியதுன்னு எழும்பியிருந்தான்னா அன்னைக்கே எழுந்து நடந்திருக்கலாம் போல இருக்குது. இவன் நினைச்சிட்டு உட்காந்து யாராவது ஹெல்ப் பண்ணுவீங்க நமக்கு, எவனுமே ஹெல்ப் பண்றதுக்கு இல்ல, ஹெல்ப் பண்ணாதான் உள்ள போய் என்ன பண்ண முடியும், நம்மளால உள்ள விழ முடியும் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். அல்லது பாரு, உம் அவனுக்கெல்லாம் அதிர்ஷ்டம், இறங்கிட்டானே, இந்த இந்த முறை அவன் இறங்கிட்டானே, தூதன் கலக்கும் போது பாரு அவன் போயிட்டான், இப்படியே புலம்பிட்டு உட்காந்துருக்கலாம். இல்லைன்னா படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்கலாம். இயேசு இந்த ஆப்ஷனுக்கு வர்றாரு, படுக்கை எடுத்துக்கொண்டு நட, நீ குளத்திலையும் இறங்க வேண்டாம், யாரும் உனக்கு ஹெல்ப் பண்ணவும் வேண்டாம், எவன் எத்தனை பேர் அந்த குளத்துக்குள்ள போய் முங்குனாலும் பிரச்சனை இல்லை, நீ பாட்டுக்கு எழுந்து குளம் பக்கமே போகாம இந்த பக்கமா வீட்டு பக்கம் போடா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டார்.